நாமாவை பாடுவோம், ஹரிநாமாவை பாடுவோம். நாமாவை பாடுவோம், ஹரிநாமாவை பாடுவோம். ஹரிநாமாவை பிரபுநாமாவை விட்டல நாமாவை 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 பாடுவோம். நாமாவை பாடுவோம், ஹரிநாமாவை பாடுவோம். மந்திரம் தந்திரம் எந்திரம் எதற்கும் வசப்படவே மாட்டான். மந்திரம் தந்திரம் எந்திரம் எதற்கும் வசப்படவே மாட்டான். ஹரிநாமா சொல்லி கதறி அழைத்தால் தாங்கவும் மாட்டான். ஹரிநாமா சொல்லி கதறி அழைத்தால் தாங்கவும் மாட்டான். ஹரிநாமாவை பாடுவோம், பிரபுநாமாவை பாடுவோம். நாமாவை பாடுவோம், ஹரிநாமாவை பாடுவோம். பட்டம் பதவி பணம் இவை எதையும் பார்க்கவே மாட்டான். பட்டம் பதவி பணம் இவை எதையும் பார்க்கவே மாட்டான். ஹரி பக்தி மட்டும் இருந்து விட்டால் மயங்கியே விடுவான். ஹரி பக்தி மட்டும் இருந்து விட்டால் மயங்கியே விடுவான். ஹரிநாமாவை பாடுவோம், பிரபுநாமாவை பாடுவோம். நாமாவை பாடுவோம், ஹரிநாமாவை பாடுவோம். பாவம் புண்ணியம் தர்மம் என்ற கவலையே இல்லையே. பாவம் புண்ணியம் தர்மம் என்ற கவலையே இல்லையே. ஹரிநாமா ஒன்று இருந்து விட்டால் கரை ஏற்றி விடுவான். ஹரிநாமா ஒன்று இருந்து விட்டால் கரை ஏற்றி விடுவான். ஹரிநாமாவை பாடுவோம், பிரபுநாமாவை பாடுவோம். நாமாவை பாடுவோம், ஹரிநாமாவை பாடுவோம். அன்னை தந்தை ஆசான் எல்லாம் எனக்கு அவன்தானே. அன்னை தந்தை ஆசான் எல்லாம் எனக்கு அவன்தானே. முரளிதரனுக்கு உலகில் என்றும் கவலையே இல்லையே.
விட்டலனே அண்டிய நமக்கு உலகில் என்றும் கவலையே இல்லையே. நாமாவை பாடுவோம், ஹரிநாமாவை பாடுவோம். நாமாவை பாடுவோம், ஹரிநாமாவை பாடுவோம். ஹரிநாமாவை பிரபுநாமாவை விட்டல நாமாவை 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 பாடுவோம். நாமாவை பாடுவோம், ஹரிநாமாவை பாடுவோம். நாமாவை பாடுவோம், ஹரிநாமாவை பாடுவோம். நாமாவை பாடுவோம், ஹரிநாமாவை பாடுவோம்.